என்னுடைய பெயர் திலீபன். நான் வழக்கறிஞராக பணி செய்து வருகிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருகிறேன். நேற்று இரவு 9:30 மணி அளவில் ரோஷனை பகுதியைச் சார்ந்த ரசூல் அவருடைய நண்பர்களுடன் உணவருந்துவதற்காக ஓட்டலுக்கு செல்கிறார். அவர் ஓட்டி வரக்கூடிய வாகனம் புல்லட் என்பதால் அது சவுண்டு ஒரு வித்தியாசமாக கேட்கும். அந்த தீர்த்தகுள பகுதியை கடக்கும் பொழுது அங்கே பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருந்த ஒரு 15க்கும் மேற்பட்ட நபர்கள் அவர் அந்த இடத்தை கடந்து சென்ற பிறகு மேம்பாலத்தின் மேலே போய் இன்னொரு வாகனத்தை குறுக்கே விட்டு மடக்கி அவர்கள் கீழே விழுகிறார்கள். நீ எப்படி இந்த வழியிலே இவ்வளவு பெரிய வாகனத்தை ஓட்டி கொண்டு வருவாய், நீ எந்த பகுதியை சார்ந்தவன் என்று கேட்டு அங்கே வன்கொடுமை செய்கிறார்கள். அவருடன் இருந்த 15க்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த நபர்களை என்ன ஏது என்று கேட்காமல் சராமரியாக தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த சம்பவம் முதல் சம்பவம் அல்ல. ஏற்கனவே ஒரு முறை 2 தம்பிகளை அழைத்து கத்தியாலே கிழித்திருக்கிற கூடிய நபர் அந்த குற்றத்திலே ஈடுபட்டிருக்கிறார். இதற்கு முன்பும் இதேபோல் 2 முறை அந்த வழியிலே வாகனத்தில் சென்றதனால் அவர்களை மடக்கி இந்த வழி ஏன் வருகிறாய் என்று கேட்டு அடித்து ஒரு புகார் எஃப்ஐஆர் ஆக SC/ST வழக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு மனு சமரசம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி 4 வழக்கிலும் அந்த நபர்கள் தான் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இதை காவல்துறை தொடர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு வருகிறது. திண்டிவனத்திலே காலையில் வந்து புகார் கொடுக்கும் பொழுது முதலிலே புகாரை வாங்க மறுத்த காவல் உதவி ஆய்வாளர் பிறகு புகாரை பெற்றுக்கொள்கிறார். SC/ST வழக்கை பதிவு செய்ய முடியாது என்று மறுக்கிறார். அவன் எந்த பகுதியை சார்ந்தவன் என்று கேட்டுதான் தாக்குகிறான். இது எப்படி இதிலே வழக்கு பதிவு செய்ய முடியாது என்று கேட்ட பிறகு அந்த புகாரை வழங்குகிறார். நாங்கள் கேட்டதற்கு நான் நேர்மையானவன் தான், சரியாகத்தான் வழக்கை பதிவு செய்வேன் என்று கூறுகிறார். 3 நபர்களிடத்திலே அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் பெற்றிருக்கிறார். அதை வீடியோவாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு நபர் பேசியதை மட்டும் அவர் எங்களிடத்திலே காட்டுகிறார். 2 நபர்கள் அங்கே என்ன நடந்தது என்று தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறார்கள்.
ஒரு நபரிடத்திலே 4-5 முறை வந்து அவர் கேள்வியை எழுப்புகிறார். எந்த இடத்திலும் அவர் உன்னை சாதி ரீதியாக தாக்குதல் நடத்தினார்களா என்ற கேள்வியை அவர் அவரிடத்தில் எழுப்பவே இல்லை. எங்கே அடித்தார்கள், எதற்கு அடித்தார்கள் என்ற அந்த கேள்வியை தான் எழுப்புகிறார். மேலும் அவர்களிடத்திலும் சும்மா வாகனம் ஓட்டி சென்றவர்களிடத்திலும் புகாரை பெற்றுக்கொண்டு அதன் மீதும் இங்கே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முற்றுகை போராட்டம் என்று அறிவிப்பு செய்திருந்தோம். நம்முடைய காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் 2 நாள் வேறு பணிக்கு சென்றிருப்பதால் உடனடியாக வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். அவர்களை நாங்கள் கண்காணித்து வருகிறோம். கைது நடவடிக்கை இருக்கும், நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் இவர்கள் மீது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை எழவில்லை. இருந்தாலும் இவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே 2 நாட்கள் அவர்களுக்கு நாங்கள் கைதுக்கான அவகாசத்தை வந்து கொடுக்கிறோம். அப்படி இல்லை என்றால் இதை மிகப்பெரிய போராட்டமாக நடத்துவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறை இந்த பகுதியை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். தொடர் குற்றத்திலே ஈடுபடுகின்ற அந்த நபர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழும் நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே அங்கு மட்டும்தான் சாதிய கொடுமை தொடர்ந்து நடைபெறுகிறது. அதுவும் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அதை செய்து வருகிறார்கள். இதை காவல்
ஏழுமலை, சஞ்சய், ஆனந்த், சூர்யா, ஜீவா உள்ளிட்ட நபர்கள் ஆகும். மோகன் என்பவர்தான் தொடர்ந்து இந்த பிரச்சனையில அணி சேர்த்து இதை ஊக்குவித்து வருகிறார். அவர் மீது ஏற்கனவே 2 SC/ST வழக்குகள் இருக்கிறது. ஒரு வழக்கிலே சமாதானம் செய்யப்பட்டிருக்கிறது. இதோடு சேர்ந்தால் 3 வழக்கு. தொடர்ந்து அந்த தீர்த்தக்குள பகுதியிலே பதட்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார்கள். அங்கே சாதிய ரீதியான மனநிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் காவல்துறை கண்காணித்து அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே.